ஓசூர் அருகே புதிய பாலம் கட்டும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் கனமழையால் தற்காலிக பாலமும் சேதமடைந்து மக்கள் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
ಇವತ್ತು ಸೋಮವಾರ
ಹಿಂದೆ ಮಂಗ್ಳಿಗೆಲ್ಲ
ಸೋಮವಾರ ಇವತ್ತು ಇವಾಗ ಫೋಟೋ ಇದನ್ನ ಹಿಡ್ಕೊಬಿಟ್ಟು ಒಂದು ಫೋಟೋ ತೆಗೆದ್ಬಿಟ್ಟು ಎಲ್ಲ ಸತೀಶ ಕ್ಲೀನಾಗಿ ತಗೊಂಡೋಗಿ
ಹೇಗೆ ಸರ್? ಎಲ್ಲ ಡಿಸ್ಟ್ರಿಕ್ಟ್ வாட்ஸ்அப் தசருக்கு போய் பார்ப்பாட்டு பண்றாங்களா? ஃபுல்லா பஸ் கொண்டு விடுறது இல்லை, எல்லாம் அனுப்பலாம்.
ಯಾರದು ಪಾಪ?
ಅಯ್ಯೋ ಒಂದ್ ಶೀಘ್ರ ಜಲ್ಲನೆ ಹೇಳ್ತೀರಯ್ಯ.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜேசுராஜிடம் கேட்கலாம். ஜேசுராஜ், வணக்கம். இந்த புதிய பாலம் கட்டும் பணியானது எப்போது நிறைவு பெற இருக்கின்றது? மேலும் மாற்று பாதைக்கு மக்கள் என்ன செய்கிறார்கள்? முழு விவரங்கள்.
அதாவது ஒசூர் அருகே உள்ள தேன்கனி கோட்டை அடுத்துள்ள குருபட்டி என்ற கிராமம் உள்ளது. இந்த கிராமத்துல வந்து 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வந்து வாழ்ந்து வர்றாங்க. இந்த குருபட்டிக்கு செல்லக்கூடிய இந்த பாலம் தான் தற்போது சேதமடைந்துள்ளது. அதாவது தற்காலிக பாலம் என்பது சேதமடைந்துள்ளது. இந்த பகுதியில வந்து தல்சூர் என்ற ஒரு கிராமம் உள்ளது. அந்த கிராமத்திலிருந்து இந்த குருபட்டிக்கு செல்லக்கூடிய இந்த இடத்துல ஒரு புதிய பாலத்தினுடைய கட்டுமான பணிகள் நடக்கிறது. 2 மாதத்துக்கு முன்னால் துவங்கிய இந்த பால பணிகள் வந்து ரொம்ப தாமதமாக நடைபெற்று வரும் நிலையில அந்த பகுதியில பொதுமக்கள் சென்று வருவதற்காக ஒரு தற்காலிக பாலம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. நேற்று இரவு பெய்த மழை காரணமாக அந்த தற்காலிக பாலம் என்பது அடித்து செல்லப்பட்டது. மழை நீரில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் அந்த காலையில் அந்த பகுதியில் சென்ற பள்ளி மாணவ மாணவிகள், அதுபோல கிராம மக்கள், விவசாயிகள் என ஏராளமானோர் வந்து கடும் சிரமத்தை சந்தித்தனர். இந்த பகுதியில் வந்து உடனடியாக மாற்றுப்பாதையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என அந்த கிராம மக்கள் வந்து அந்த பகுதியில் வந்து சாலை மறியல் போராட்டத்துல வந்து ஈடுபட்டாங்க. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மற்றும் அதிகாரிகள் வந்து அவர்களை சமாதானப்படுத்தினர். ஆனாலும் உடனடியாக மாற்றுப்பாதையை ஏற்படுத்தி தருவதாக கூறியுள்ளனர். இந்த பகுதியில பாத்தீங்கன்னா அந்த புதிய பாலம் கட்டுமான பணிகள் வந்து ரொம்ப தாமதமாக நடைபெற்று வருகிறது. அதனை விரைந்து முடிக்க வேண்டும். அதே போல உடனடியாக வந்து பள்ளி மாணவர்கள், விவசாயிகள் அவர்களுடைய இடுபொருட்களை வந்து கொண்டு செல்வதற்கு, கிராம மக்கள் நடந்து செல்வதற்கு மாற்றுப்பாதையாக அந்த தற்காலிக பாதையை வந்து அமைத்து கொடுக்க வேண்டும். விரைவில் இதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்ற அந்த கிராம மக்கள் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. அதிகாரிகளும் பரிசீலனை செய்வதாக உறுதியளித்துள்ளனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.